எனக்கும் உங்களுக்கும் இருக்கின்ற ஒரே ஒரு உறவு நான் பேசுகின்ற தமிழாகவே இருக்கின்றது. ஆகவே நல்லதை சொல்லும்படியாக, ஒரு உண்மையை சொல்லும்படியாக நான் உங்களுக்கு முன்பாக பேசுகிறேன். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எல்லோருமே நன்மை நடக்க வேண்டும், நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், எந்தவித குறைவும் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களாகவே இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அது மனித இயல்பு. நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று விரும்புவது இயற்கையான ஒரு காரியம். ஆனால் அந்த சந்தோஷம் எங்களுக்கு எப்படி கிடைக்கும்? அது எங்களுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். பைபிளிலே எழுதப்பட்ட ஒரு வார்த்தை இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு தேவையான நன்மையான ஈவு என்று சொல்லப்படுகின்ற தேவையான காரியங்கள், பூரணமான வரம் என்று சொல்லப்படுகின்ற அருள் அங்கே பரலோகத்திலே இருந்து, சொர்க்கத்திலே இருந்து, கடவுளிடத்திலே இருந்து எங்களுக்கு இறங்கி வருகின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த உலகத்திலே இருக்கிற சந்தோஷம் அல்ல, இந்த உலகத்திலே நாங்கள் பணம், பொருள், சுகம், வீடு இவைகளால் கிடைக்கின்ற சந்தோஷம் அல்ல, பரலோகத்திலே சொர்க்கத்திலே இருந்து வருகின்ற சந்தோஷம் எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை என்றால் இயேசு என்கின்ற தேவாதி தேவன் சொல்லின ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று இயேசு சொல்லி இருக்கின்றார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் வாழ்க்கையிலே எல்லா சந்தோஷங்கள் நிம்மதிகள் உள்ளவர்களாக சிலர் இருக்கின்றோம். சிலர் வேதனைகள், கவலைகள், வியாதிகள், துன்பங்கள் நிறைந்தவர்களாக இருக்கிறோம். எங்களுக்கு வாழ்க்கையிலே எது தேவையோ அதை நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு இடம் இருக்கின்றது. கடவுள், கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அவரிடத்திலே நாங்கள் கேட்கின்ற பொழுது அவர் நிச்சயம் அதை கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கின்றார். எங்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் கடவுள் இயேசுவிடம் தேடுகின்ற பொழுது நிச்சயம் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும்.
எங்களுடைய வாழ்க்கையின் குறைவுகளுக்காக நாங்கள் இயேசுவிடம் தட்டுகின்ற பொழுது அவர் நிச்சயம் திறந்து அந்த குறைவையெல்லாம் நிறைவாக கொடுக்கின்ற தேவனாக இருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, இந்த இயேசுவை பற்றி நானே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த உலகத்திலே இருக்கின்ற நாங்கள் எல்லோருமே அங்கே முடிவிலே பரலோகம் என்று சொல்லப்படுகின்ற சொர்க்கத்துக்கு போவதற்கு அங்கே இயேசுதான் காரணராக இருக்கின்றார். மனிதனுடைய பாவங்கள் அவனை சொர்க்கத்திற்கு போக விடாமல் தடை பண்ணுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அந்த பாவத்திலே இருந்து மனிதனை மீட்கும்படியாக, விடுதலையாக்கும்படியாக, மனிதனுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும்படியாக, அவன் பரலோகத்துக்குள்ளே போகும்படியாக கடவுளாகிய இயேசு மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். என்னுடைய, உங்களுடைய, எங்கள் எல்லோருடைய இந்த உலகத்தின் பாவத்துக்காக அவர் தன்னை, தன்னுடைய சரீரத்தை அடிக்கவும் பிற்கவும் இறுதியாக சிலுவை என்கின்ற அந்த மரத்திலே தூக்கி கொலை செய்யவும் ஒப்புக் கொடுத்தார். இந்த காரியம் எதற்காக என்றால், நானும் நீங்களும் பரலோகம் வர வேண்டும், பரலோக வாசிகள், சொர்க்கத்தின் வாசிகள் ஆகும்படியாக இயேசு எனக்காகவும் உங்களுக்காகவும் செய்த காரியமாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு மனிதனுடைய மீட்பும் ஒவ்வொரு மனிதனும் பரலோகத்துக்கு வரும் வழியும் அங்கே இயேசுவினாலே உண்டாக்கப்பட்டதாக இருக்கின்றது. அந்த இயேசுவை பற்றியே உங்களுக்கு சொல்லுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, நல்ல வாழ்க்கை இந்த பூமியிலே வாழ முடியும். ஆனால் இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதுதான் நாங்கள் நிரந்தரம் நிரந்தரம் நித்தியம் நித்தியமாக கடவுளோடு வாழுகின்ற வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எங்களுக்கு சொர்க்கத்திலே வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சொர்க்கத்தின் வாழ்க்கைக்காகவே உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் அங்கே கடவுளிடத்திலே சொர்க்கத்திலே வாழுகின்றவர்களாக ஆகும்படியாக, உங்களுக்கு வழியை காண்பிக்கும்படியாக இயேசுவை பற்றி சொல்லுகிறோம். இயேசுவை உங்களுக்கு அறிவிக்கின்றோம். இயேசுவிடத்தில் வாருங்கள் என்று உங்களை அழைக்கின்றோம். ஆகவே இந்த வார்த்தைகள் உங்களுடைய உள்ளங்களிலே விருப்பமுள்ளதாக, இந்த வார்த்தையின்படி நான் இயேசுவிடத்திலே வருவதனால் சொர்க்கத்துக்கு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை நிச்சயம் உள்ளதாக உங்களுக்கு காணப்படுமானால் நீங்கள் நிச்சயமாக இயேசுவை தேடி வாருங்கள். உங்களுக்கான அழைப்பை இயேசுவின் நாமத்திலே நாங்கள் தருகிறோம். நிச்சயம் நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களோடு கூட பரலோகத்திலே சொர்க்கத்திலே கடவுளாகிய இயேசுவோடு, கடவுளாகிய தேவனோடு, கடவுளாகிய கர்த்தரோடு வாழும்படியாக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். Amen.